அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அமாவாசையானது ரொம்பவே தனி சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த அமாவாசையில் ஒரு 1.5 மணி நேரம் நாம் இப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடு கண்டிப்பாக அவர்கள்கிட்ட போய் சேரும். நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக நம்ம முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே முக்கியம். கண்டிப்பாக நம்ம ஒரு பரிகாரத்தை செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டே இருக்கோம். நம்ம முன்னோருக்கு இதை செய்தால் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தடைகள் நீங்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். அதனால் முன்னோர் கடமையை என்றைக்குமே நீங்கள் வைக்கவே கூடாது, செய்து முடித்துடணும். குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில் வரக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம முன்னோர்கள் நம்மை காண வருவாங்க, நமக்காக ஆசீர்வாதம் செய்ய வருவாங்க அப்படின்னு சொல்கிறதால இந்த நேரத்தில் கண்டிப்பாக அவர்களுக்கு உணவு வைக்கணும். ஒரு கைப்பிடி உணவாவது அவர்களுக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் எப்படிப்பட்ட கோபமாக இருந்தாலும் நமக்கு அருளாசியை கொடுத்து சாபம் இல்லாமல் சாந்தமான மனநிலையோடு அவர்கள் திரும்புவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நாம் அமாவாசை நாளில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத நிறைய இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கை கண்டிப்பாக வாரத்தில் 2 முறையாவது நம்ம வீட்டில் வச்சு ஏற்றணும் அப்படின்னா நிச்சயமாக இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி அனைத்தும் நீங்கி போகும். அதனால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக தடைப்பட்ட காரியங்கள் கூட நிறைவேறும். உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தன்னைக்கு இறந்த நம்மளுடைய முன்னோர்களை வேண்டி வணங்கக்கூடிய விரதம் தான் அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலையிலேயே அமாவாசை நாளில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆற்றிலோ அல்லது குளத்திலோ கூட குளிக்கலாம். இறந்த நம்ம முன்னோர்களுக்கு அந்த ஆற்றங்கரையில் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அப்படி நம்ம ஊரில் இது போன்ற ஆற்றங்கரை குளத்தங்கரை இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நம்ம வீடுகளில் இருந்தே கூட முன்னோர்களுக்கான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், தப்பு கிடையாது. முறைப்படி தர்ப்பணம் செய்து வைக்கக்கூடிய அந்தணர்கள் ஆற்றினுடைய கரை ஓரங்களில், குளக்கரைகளில், கடற்கரை ஓரங்களில் இருப்பாங்க. அவர்கள் மூலமாக கூட தர்ப்பணம் செய்யலாம். அதன் பிறகு முதியவர்கள் மற்றும் ஏழைகளுக்கு பெரிய அளவில் இல்லை அப்படின்னா கூட சிலருக்காவது நாம் அன்னதானம் கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண நாட்களில் கூட அன்னதானம் கொடுக்கலாம். இருந்தாலும் இப்படி குறிப்பிட்ட இந்த முன்னோர்களுக்கான நாளில் நாம் கொடுக்கக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிறது பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் அமாவாசை நாளில் நாம் அன்னதானம் கொடுக்கிறது ரொம்பவே சிறப்பு.
அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டில் பெண்கள் குளிச்சுட்டு காலை உணவு உண்ணாமல் இறந்த நம்ம முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் உணவு பதார்த்தங்களையும் தயார் செய்வாங்க. அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்கறிகளும் இடம்பெற வேண்டும். விரதம் இருக்கிறவங்க காலையில் எதுவும் சாப்பிடாம இருந்து பிறகு எத்தனை நபர்களை வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகளை போட்டு சமைத்த எல்லா உணவுகளையும் எல்லா உணவு பதார்த்தங்களையும் படைத்து துணிகள் வைத்து படைப்பவர்கள் துணிகளையும் வைத்து கூட படைக்கலாம். அகல் விளக்கு ஏற்றி தீப தூப ஆராதனைகள் காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. பிறகு படைத்த எல்லா உணவு பதார்த்தங்களையும் தானியங்களையும் நாம் இலையோடு எடுத்து நம்ம வீட்டுக்கு வெளியில் உயரமான இடத்துல வைப்பாங்க. முன்னோர்களுக்கு படைத்து வைபவங்களை நாம் இப்படி வைக்கலாம். அதே போல் காகங்கள், அதாவது காகங்களை பித்ருக்கள் அப்படின்னே சொல்லுவோம். நம்ம பித்ருக்களுடைய உருவம் தான் காகமாக தான் நம்ம முன்னாடி வந்து அவங்க நிற்கிறாங்க, அவர்கள் தான் நமக்கு இந்த காக ரூபத்தில் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் காகங்கள் உண்ட பிறகு நாம் அதன் பிறகு விரதத்தை முடித்து சாப்பிட்றது முறைப்படியானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகவும் நன்மையான ஒன்றும் கூட. சரி, அமாவாசை நாளில் ஏன் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, அமாவாசையில் நல்ல நாளாக பலரும் கருதுறது கிடையாது. முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்குறோம், அந்த நாளில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் பொதுவான எண்ணமாகவும் சொல்கிறாங்க. ஆனால் வடக்கு பகுதிகளில் இப்படி யாரும் கருதுறதே கிடையாது. நிறைந்த அமாவாசையில் கடை திறந்திருக்கேன், புதிய வண்டி வாங்கியிருக்கேன், நிலம் பத்திரம் செய்திருக்கேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். பொதுவாகவே அமாவாசையை நல்ல நாள் அப்படின்னு பலரும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதே போல் அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருவது, அதாவது ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்கிறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வராங்க என்றும் சொல்லுவாங்க. தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறாங்க அப்படின்னும், அவர்களுடைய வாரிசுகளான நாம துவங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறாங்க என்றும் ஆசீர்வாதம் செய்கிறாங்க என்றும் சொல்லுவாங்க. எனவே பிதுர் தேவதைகள் நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டு நாம் அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினா நிச்சயமாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நல்ல காரியங்களை செய்வதால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறதால அது நல்ல நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்துக்களில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி மாசி அமாவாசை ரொம்ப சிறப்பானது. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் சிறந்த நாள் இந்த அமாவாசை நாள் அப்படின்னே சொல்லலாம். இது எல்லா மதத்திற்கும் பொருந்தும். அமாவாசை அன்னைக்கு உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது அப்படின்னும், அமாவாசை அன்னைக்கு மாமிச ஆகாரம் தவிர்ப்பது பெரும் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த அமாவாசை அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் அப்படின்னு விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்படுது. அதே போல் அமாவாசை அன்னைக்கு விபத்துகள் கூடுதலாக ஏற்படுவதா ரஷ்ய விஞ்ஞானிகள் கூட சொல்கிறாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த நாள் நிறைந்த நாள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அநேகமானவங்க இந்த நாளில் மோதிரம் செய்து போடுவது வழக்கமாக வச்சுருப்பாங்க. சூரிய கலையும் சந்திரக்கலையும் சேர்வதால் சூழ்முனை அப்படின்னும், அதாவது நெற்றிக்கண் பலப்படுகிறது என்னும் சொல்லுவாங்க. அதனால் அமாவாசையில் சாஸ்திரங்கள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறாங்க. கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்ப தோஷங்களை போக்கிக்கிறாங்க. இந்த நாளில் ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்டமான பூஜைகள் இவையெல்லாம் அமாவாசை நாட்களில் நடத்தப்படுவது நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் இந்த நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் எந்த வழிபாடை குறை வைத்தாலும் சரி, நம்ம மேற்கொள்ளாவிட்டாலும் கூட சரி, ஆனாலும் இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கான நாளில் எந்த குறையும் இல்லாமல் வழிபாடு செய்கிறது நல்லது. இதே போல் எத்தனையோ விரதங்கள் கடைபிடித்தாலும் கூட முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கான நாளாக இந்த நாளை நாம் குறிப்பிடுறோம். இந்த நாளில் மறைந்த நம்ம முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து படைக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய சந்ததிகளை காக்கும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகளை விளக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த நாளில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளை அமாவாசை காய்கறிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்னு தனி பட்டியலே சொல்லுவாங்க. அதில் அமாவாசை விரத சமையலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கணும். வாழையடி வாழையாக நம்மளுடைய குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் பயன்படுத்துவதாக சிலர் சொல்வாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பாலக்காய் சமைப்பதும் கண்டிப்பாக சமைக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. நீங்களும் அமாவாசை நாட்களில் இப்படி முன்னோருடைய வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தந்த காரியங்களை செய்யணும், இந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறது நல்லது. குறிப்பிட்டு அமாவாசைக்கு முந்தைய நாளே நம்ம வீடுகளை சுத்தம் செய்கிறது, அந்த நாளில் நம்ம மற்ற தெய்வ வழிபாடுகளை காட்டிலும் குலதெய்வத்தினுடைய வழிபாடை முக்கியமாக செய்கிறது, குலதெய்வத்திற்கு ஏதாவது படையலிடணும் அப்படின்னா இந்த நாளில் செய்கிறது, இப்படி முக்கியமான விஷயங்கள்லாம் செய்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெற்று நாம் முழுமையாக பெற்று நம்மளுடைய தலைமுறையினருக்கும் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு நல்ல ஒரு விளைவாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் நீங்கி போகக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கும் அப்படிங்கிறதால அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நன்மையாகவே நடக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் amavasai நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி செய்கிறதெல்லாம் நமக்கு எது போன்ற பலன்கள் கிடைக்கும், ஏன் நாம் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.